தினமும் இன்சுலின் போட்டு சர்க்கரையை கட்டுப்படுத்துகிற டைப் 1 டயபெட்டிஸ், அதாவது இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ், இவங்க பேலியோ டயட் ஃபாலோ பண்ணாங்கன்னா லோ சுகர் பெயரானதா எப்படி ஃபாலோ பண்ணுறது? நீங்கள் நார்மலாக அதிக கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுகளை சாப்பிடும்பொழுது சர்க்கரை அளவுகள் ரொம்ப வேகமாக ஏறும். ஆனால் அதே லோ கார்ப் டயட்டான பேலியோ டயட் சாப்பிடும் பொழுது அதோடைய அளவுகள் உயர்றது ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். இதை நீங்கள் ஒரு டயட் டைரி, அதாவது உங்களுடைய சுகர் டெஸ்ட்டை நீங்கள் ஒவ்வொரு உணவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு எடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களாலேயே அதை உணர முடியும். ஒரு நார்மல் டயட்டில் சாப்பிட்ட உடனே ஒரு 1.5 மணி நேரம் கழித்து கண்ணா பின்னான்னு சுகர் ரொம்ப வேகமாக ஏறி ஒரு 3 மணி வரைக்கும் போய் 3 மணி நேரம் கழித்து அது வேகமாக குறைய ஆரம்பிச்சிருது. ஆனால் அதுவே லோ கார்ப் டயட்டான பேலியோ டயட்டில் சர்க்கரை அளவுகள் ஓரளவு ஏறும். ஏன்னா அவங்களுக்கு இன்சுலினே சுத்தமாக இல்லை அப்படின்றதுனால. ஆனால் அது அதே அளவு மெயின்டைன் ஆகி ரொம்பவும் குறையாம ரொம்பவும் அதிகரிக்காம பார்த்து. இப்போ நார்மல் டயட்டில், அதாவது மாவு சத்து அதிகமாக இருக்கிற டயட்டில் இருக்கிற டைப் 1 டயபெட்டிஸ், அவங்க சர்க்கரை அளவுகள் சாப்பிட்ட உடனே உடனடியாக ஏறுது, 3 மணி நேரம் கழித்து வேகமாக குறையுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான இன்சுலின் ஊசிகளை தான் மருத்துவர்கள் பரிந்துரை செய்வாங்க. ஆனால் அதே பேலியோ டயட்டில் ஒரு சஸ்டைனபிலிட்டி இருக்கிறதுனால நம்மளுடைய இன்சுலின் தேவைகள் வெகுவாக குறையிறதுனால ஊசியுடைய அளவுகளும் ஊசியுடைய தன்மைகளும் மாறுபடும். பொதுவாக இந்த மாதிரி இன்சுலின் தேவைப்படுற சர்க்கரை வியாதிகளுக்கு பரிந்துரை செய்யப்படுற இன்சுலின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் மிக்ஸ் வகை ஊசிகள் தான். அதாவது 70/30 அல்லது 75/25 அந்த மாதிரியான மிக்ஸ் வகை இன்சுலின் ஊசிகள் தான் பரிந்துரை செய்யப்படுது. இது இல்லாமல் NPH வகைகளும் பரிந்துரை செய்கிறாங்க. இந்த இன்சுலின் மிக்ஸ் வகைகள் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, சாதாரணமான கார்போஹைட்ரேட் உணவு முறையில் சர்க்கரை அளவுகள் சாப்பிட்ட உடனே உடனடியாக ஏறுது, ஒரு 3 மணி நேரம் கழிச்சு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி, சர்க்கரை அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த மிக்ஸ் வகை இன்சுலினோ அல்லது NPH வகை இன்சுலினோ கொடுக்குறாங்க. இதுவே லோ கார்ப் டயட்டான பேலியோ உணவு முறையை டைப் 1 டயபெட்டிஸ்காரங்க ஃபாலோ பண்ணும் பொழுது அவங்களுடைய சர்க்கரை அளவுகள் முதல் 3 மணி நேரத்தில் ரொம்ப வேகமாக ஏறாது. அது ஒரு சஸ்டைண்டாக இருக்கும். 6 மணி நேரத்துக்கு தொடர்ந்து ஒரு மாதிரி சஸ்டைண்டாக சுகர் லெவலை வச்சுருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஊசிகளை போடும்பொழுது நமக்கு 6 மணி நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பேலியோ டயட் மாதிரியான லோ கார்ப் டயட்டில் இந்த டைப் 1 டயபெட்டிஸ்காரங்க ஃபாலோ பண்ணும்பொழுது சரியாக கவனமாக இன்சுலின் அளவுகளை குறைக்கணும். மருத்துவரோட பரிந்துரையின் பேரில் இன்சுலின் மிக்ஸ் ஊசிகளை கூட நம்ம மாற்றிக்கலாம். குறிப்பாக பேலியோ டயட்டில் இருக்கிற டைப் 1 டயபெட்டிஸுக்கு மிக்ஸ் வகை இன்சுலின்களை விட இந்த NPH வகை இன்சுலின்கள் நல்ல கை கொடுக்கும். சப்போஸ் மிக்ஸ் வகை இன்சுலின்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சமாக கார்ப் ஆட் பண்ணி சாப்பிட்றதா நல்லது. ஏன்னா இன்சுலின் மிக்ஸ் இன்ஜெக்ஷன்கள் நமக்கு சடனாக லோ சுகர் கொடுத்துரும், அதுக்கு சர்க்கரை கொஞ்சம் தேவைப்படும். ஸோ டைப் 1 டயபெட்டிஸை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றது வந்து நம்ம கையில் தான் இருக்குது, அதாவது அந்த நோயாளியுடைய கையில் தான் இருக்குது. அவங்க லோ கார்பான பேலியோ டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு லோ சுகர் போகாமல் ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான இன்சுலின் அளவுகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மருத்துவர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரியான டோஸை ஆல்ட்ரு பண்ணி இன்சுலின் அளவுகளை குறைச்சி ப்ராப்பரான ஒரு லைஃப்பில் இருக்கலாம். ஸோ டைப் 1 டயபெட்டிஸ்காரங்க சுத்தமாக சர்க்கரை வியாதியிலிருந்து வெளியில் வந்துட முடியுமா, இன்சுலினே இல்லாமல் வந்துட முடியுமான்னு கேட்டால் அது உண்மையே கிடையாது. இன்சுலின் அளவுகளை நம்மளால் வெகுவாக குறைக்க முடியும் அப்படின்றதான் உண்மை. ஸோ பேலியோ டயட் அப்படின்றது டைப் 1 டயபெட்டிஸ்காரங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான்.